ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நமக்கு அண்ணாமலையாரும் திருவண்ணாமலை தீபம் தாங்க ஞாபகத்துக்கு வரும். ஒவ்வொரு மக்களும், அதாவது எத்தனையோ கோடி மக்கள் இந்த தீபத்தையும் அண்ணாமலையாரையும் தரிசிச்சிட மாட்டோமான்னு அப்படி தவமா தவம் இருந்துட்டு இருக்காங்கங்க. அதுல நாமளும் ஒருத்தர் இந்த ஏங்கிக்கிட்டு இருக்கோம், எப்படிடா அவரை பார்க்கறது, பார்க்க வாய்ப்பு கிடைக்குமா, அவர் தீபத்தை பார்க்க முடியுமா, இந்த 11 நாள்ல எப்படியாவது அந்த தீபத்தை பார்த்துடணும்னு நினைக்கிறோம். முத நாளே போய் பார்க்கணும்னு அங்க தவம் கிடைக்கிறவங்க எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அங்க இருக்காங்கங்க. அவங்க போய் அங்க பாக்குறதுக்காக அங்க தவமா இருப்பாங்க. நம்மளால முடியல அப்படிங்கிற பட்சத்துல நாம டிவில அண்ணாமலையார் தீபம் எப்ப ஏத்துறாங்கன்னு பார்த்துட்டு அதை நான் அண்ணாமலையார் தரிசனத்தையும் அந்த தீபத்தையும் நம்ம பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுல திருக்கார்த்திகை கொண்டாடுறோங்க. கிருஷ்ணகிரியில இருக்கிற மக்களுக்கு இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம கவீஸ்வரர் கோயில்ல கவீஸ்வரர் மலையில திருக்கார்த்திகை தீபம் ஏத்துறாங்கங்க. அதாவது அண்ணாமலையார் கோயில்ல எப்படி தீபம் ஏத்துறாங்களோ அதே போல இங்கேயும் தீபம் மலையில ஏத்துறாங்கங்க. அது வருடா வருஷா வருஷம் நல்ல சிறப்பா கொண்டாடுறாங்கங்க. நாமளும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்குவோங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க ஐயோ நம்மளால முடியல, ஆனா அந்த தீபத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எண்ணெயாவோ நெய்யாவோ காடை துணியாவோ நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. அதுவும் முடியல, என்னால போய் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னா அந்த கவீஸ்வரர் கோயிலோட ஐயர் நாகபூஷன் ஐயா இருக்காங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி என்ன நான் கொடுக்குறேன், இந்த கொடுக்கலாம் நான் விரும்புறேன், நீங்க என்ன பண்ணலாம், நீங்க ஒரு ஐடியா கேட்டு அவர் சொல்ற மாதிரி நீங்க செய்யலாங்க. அது போக அந்த மலையில தீபம் 6:15க்கு ஏத்துறாங்க. மாலை 6:15க்கு ஏத்துன உடனே இங்க தெப்ப உற்சவ விழா நடக்குங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க, எவ்வளவு பெரிய குடுப்பனை நமக்கெல்லாம். இந்த கிருஷ்ணகிரி மக்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய குடுப்பனை அந்த கவீஸ்வரர் அருளால நாம தெப்ப உற்சவ விழா பார்க்கலாங்க. அதனால நாளைக்கு எல்லாரும் மறக்காம 6:15க்கு கரெக்டா கவீஸ்வரர் கோயிலுக்கு வந்துருங்க. வந்து தீபத்தையும் பாருங்க, தெப்ப உற்சவ விழாவையும் பாருங்க, நம்ம கவீஸ்வரரோட அருளை பெறுங்க. நன்றிங்க.